நம்ம கருப்பு திராட்சை வாங்கி வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இதை நல்லா தனித்தனியாக உதுத்தி எடுத்து நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு தட்டு வச்சுருக்கோம். இப்போ திராட்சை பழத்தை கழுவி இதில் வேக வைப்போம். இதை தட்டுகளில் அள்ளி வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுருவோம். இப்போ மூடி வச்சுருவோம். பத்து நிமிஷம் வேகட்டும். நம்ம அவிய வச்சுட்டோம். இப்போ அந்த பழம் அந்த அவிஞ்சிருச்சு நல்லா. இதை தட்டில் எடுத்து இந்த தாம்பாள தட்டில் அள்ளி போடுவோம். அள்ளி நல்லா வெயிலில் காய வைக்கணும். காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அது வந்து நல்லா காஞ்ச திராட்சை ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம நெய்யிலையோ எண்ணெயிலையோ போட்டு நம்ம முந்திரி பருப்போடு போட்டு பொரிச்சோம் அப்படின்னா மறுபடியும் நல்லா திராட்சை பழம் போல் வந்துடும். இது பாயாசத்துக்கு, கேசரிக்கு, நம்ம வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் எதுக்குனாலும் போட்டு நம்ம வந்து வீட்டில் நம்ம சாப்பிட்டுக்கலாம். தண்ணியில் ஊற வச்சும் நம்ம தண்ணியை குடிச்சிக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது காஞ்ச திராட்சை. இந்த மாதிரி உங்களுக்கும் கிடச்சிச்சு பழம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வீட்டில் டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க, அது பாட்டுக்கு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.